என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ மலையப்பனை பிரார்த்தித்து சகல சௌபாகியம் கிடைக்க ஆசீர்வாதம். மற்றொன்றும் வேண்டாம் மனமே மதிலரங்கர் கற்றினை கற்றினம் மேய்த்த எந்தை கழலினை பணிமின் நீர் உற்ற திருமாலை பாடும் ஸ்ரீ தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு. தொண்டை அடிப்பொடி எம்பெருமானை திருமாலையில் நாற்பது ஸ்லோகத்தில் எம்பெருமான் அப்படி வரிச்சிருக்கா. எம்பெருமான் பேசுகிறத தொண்டை அடிப்படை எம்பெருமானை ஆழ்வாரில் தொண்டடிப்படிவான் அப்பேற்பட்ட திவ்யமான ஆழ்வார். அவளை பற்றி பேசினாலே எம்பெருமான் அருள் கிடைக்கிறனால தான் ஆச்சாரியன் மூலம் ஆண்டவன் அடைய முடியும், குரு மூலமே திருவை பார்க்க முடியும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக பல ஆழ்வார்கள் வாழ்ந்தார்கள். அது தொண்டை அடிப்படை எம்பெருமான் திருமாலை பெருமா திருமாலை கண்டார் பெருமாளை கண்டார்னு சொல்லுவார் வாக்கியம் உண்டு. ஏன்னா பெருமாளே திருமால், திருமாலே திருமாலையே பெருமாள், அப்பேற்பட்ட உன்னதமான ஆழ்வார். அதே போல் நம்ம மதம் ஒன்று தான் எவ்ரி சோல்ஸ் டிவைன் சோல்னு சொல்கிறது. தவறு செய்வது தப்பு செய்வது மனித இயல்பு. அந்த தப்பை திருத்தின்னு வாழணும், அப்போ தான் மாமனிதன். தப்பையே நம்ம திரும்பி திரும்பி செஞ்சிருந்தால் அது தவறாது, அப்போ தான் தண்டனை தண்டிக்கப்படுகிறோம். அரசாங்கம் சட்டப்பூர்வமாக தண்டிக்கிறது விஷயம் வேறு, அது ஒன்று. பட் மனசாட்சின்னு ஒன்று இருந்து மாதவன் அதிலிருந்து நம்மளுக்கு தண்டனை கொடுக்க பாருங்கோ, அது யாருமே அதுலேருந்து யாருமே விலகி வாழ முடியாது, தப்பிக்க முடியாது. என்ன கொடுத்தையோ அதுக்கேற்ற மாதிரி பொருள். கடைக்கு போகிறோம், எவ்வளோ பணம் கொடுத்து எவ்வளோ வாங்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் பொருள் கொடுக்குறான். நீ நூறுரூவா கொடுத்து ஆயிரரூபா கூட கொடுப்பானா? அதே மாதிரி தான் என்ன வினை எப்படி செய்தாயோ அதை கேற்றார் போல், என்ன விதைச்சோமோ அது அறுவடை. அதனால் ஆழ்வார்கள் நாயன்மார்கள் அவர்கள் காட்டிய பாதையை நாம் புரிந்து கொண்டு அதன்படி நாம் வாழ்ந்து வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகவே தொண்டரடிப்பொடி எம்பெருமான் சொன்னதைப் போல் உலகத்தில் எதுவுமே நிச்சயமில்லை, யாரும் நித்தியமில்லை, எதுவுமே நிலை இல்லை. நிலையில்லாத நிச்சயமில்லாத வாழ்க்கைக்கு நிலையான நித்திய வஸ்துவான பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன் என்பதை உணர்த்தி நமக்கு வழிகாட்டியவர்கள். அவர்களுடைய பாதாரந்தங்களை சரணமடைந்து சஹஸ்ரநாமத்தை பார்ப்போம். ஸ்வர்ணவர்ணோ ஹேமாங்கோ ஸ்வர்ணவர்ணோ ஹேமாங்கோ ஸ்வர்ணவர்ணோ ஹேமாங்கோ வராங்க சந்தனாங்கதீஹி வராங்க சந்தனாங்கதீஹி வராக சந்தனாங்கதீஹி ஸ்வர்ணவர்ணோ ஹேமாங்கோ வராங்க சந்தனாங்கதீஹி ஸ்வர்ணவர்ணோ ஹேமாங்கோ வராங்க சந்தனாங்கதீஹி.
ஸ்வர்ணவர்ணோ ஹேமாங்கோ வராங்க சந்தனாங்கதீஹி வீரகாவிஷமசூன்யோ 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 கிதாசி ரசலச்சலக கிதாசி ரசலச்சலக கிதாசி ரசலச்சலக வீரகாவிஷமசூன்யோ கிதாசி ரசலச்சலக வீரகாவிஷமசூன்யோ கிதாசி ரசலச்சலக ஸ்வர்ணவர்ணோ ஹேமாங்கோ வராங்க சந்தனாங்கதிகி வீரகாவிஷமசூன்யோ கிதாசி ரசலச்சலக ஸ்வர்ணவர்ணோ ஹேமாங்கோ வராங்க சந்தனாங்கதீகி வீரகாவிஷமசூன்யோ கிதாசி ரசலச்சலக ஸ்வர்ணவர்ணோ ஹேமாங்கோ வராங்க சந்தனாங்கதீகி வீரகாவிஷமசூன்யோ கிதாசி ரசலச்சலக. இப்படி சொல்லிட்டு வாங்கோ. நிறைய பேர்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சவா, விருப்பப்படுவா, தெரியாமல் இருக்கவா எல்லாருக்கும் சொல்லுங்க. இது மாதிரி சஹஸ்ரநாமத்தை நாலு நாலு லைனு டெய்லி சொல்லிட்டு வாங்க. அவள் சொல்லி இந்த வீடியோ காமிச்சு அவளையும் பார்க்க சொல்லுங்க. இது பப்ளிசிட்டிக்காக செய்யக்கூடிய விஷயம் இல்லை, பப்ளிசிட்டி தேடிக்கணுன்றதுக்காக சொல்லக்கூடிய விஷயமும் இல்லை. எம்பெருமான் நாமம் உலகம் முழுக, உலகம் முழுவதும், நம்ம பாரத தேசம் மட்டும் இல்லை, உலகத்தில் எங்கேயுமே நாராயணன் நாமம் ஒலிக்கணும். அப்பேற்பட்ட நாமம், அப்பேற்பட்ட தெய்வம், அப்பேற்பட்ட கலிப்பிரத்யக்ஷ தெய்வம் ஸ்ரீனிவாசன். தசாவதாரத்தில் ஒம்பது அவதாரம் எடுத்து யுகங்கள் யுகங்கள் மாறிண்டே இருந்தாலும் அவனுடைய தர்மம், சத்தியம், அவனுடைய கருணை, கடாட்சம், சிருஷ்டி எதுவுமே மாறல. அப்பேற்பட்ட உன்னதமான தெய்வத்தை நாம் நினைக்கணும். கொடுத்த வாழ்க்கையை நமக்கு ஒருத்தர் காரில் ஏறி நம்மளை கொண்டு விட்டான்னா அவள் thanks சொல்கிறோம், அவளுக்கு நன்றி கடன் என்ன செய்யணும் எதிர்பார்க்குறோம். பகவான் அவங்ககிட்ட எதுவும் எதிர்பார்க்கல, ஏன்னா அவன் கொடுத்ததான் நீ பயன்படுத்துகிற. அவன் நன்றி கடன் என்ன? பக்தி. என்னை நினைக்க கற்றுக்கோ. அவன் தான் பொருள்லாம் கொடுக்குறான், ஆயிரம் லட்சம் கோடின்னு, அஞ்சு வீடு ரெண்டு வீடு பத்து வீடுன்னு, காரு பங்களா பிளைன்னு எல்லாம். பட் எல்லாம் எனக்கு கொண்டு கொடுன்னு சொல்கிறான். எல்லோரும் கொடுத்தா நான் எங்கே போவான்? எல்லாத்தையும் வாங்கி வச்சுருந்தேன். நீ அனுபவி, அனுபவிச்சுருக்கு செய்ய கொடுத்தவனை நினச்சிக்கோ. இறைவனை நினைக்க கற்றுக்கணும். அதுக்கு தான் ஆழ்வார்கள்லாம் வழிகாட்டியாக வாழ்ந்து காட்டணும். தொண்டரடிப்பொடி ஆழ்வார்கள், பெரியாழ்வார் வாழலாம். இன்றைக்கி பல்லாண்டு சேவிக்கணும்னா பெரியாழ்வார். இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம் ஆழ்வார்கள் பற்றி. அதனால் ஆழ்வார்கள் பெருமை, ஆழ்வாருடைய புகழ், ஆழ்வாருடைய கொடுத்த அந்த பிரபந்தங்கள், இதெல்லாம் நம்ம மனசில் இன்றைக்கி ஒவ்வொரு விஷயத்தையும் வாழ்க்கையில் நம்மளுக்கு வழிகாட்டுறது. அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே கொண்டது கீதோபதேசம். கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன் மூலம் நமக்கு கொடுத்தார். அதெல்லாம் நினச்சி பார்த்தா நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் வீணாக்கவே கூடாது. இறைவன் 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 இறைவன். அவன் இல்லாத இடமில்லை, அவன் இல்லாத பொருள் இல்லை, அவனை சொல்லாத நேரம் இல்லைன்னு நாம் வாழணும். வாழ்வோம். வாழ்வுக்கு வழிகாட்டிய அனைத்து ஆழ்வார் திருவடிகளையும் சரணமடைந்து, நாயா நாயன்மார்கள் திருவடியிலும் சரணமடைந்து, எம்பெருமானின் பரிபூர்ண மனை அனுகிரகம் கிடைக்க ராமானுஜரின் திவ்ய திருவடிகளை போற்றி நிற்போம்.